ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது ஆரம்பிக்க இருப்பது குலசேகராழ்வார் அருளி செய்த பெருமாள் திருமொழி. இது இப்போ இந்த குலசேகராழ்வாருக்கு ரெண்டு தனியன் இருக்கு பாருங்க. இன்னமுது ஊட்டுகேன் இங்கே வா பைங்கிளியே, தென்னரங்கன் பாடவல்ல சீர்பெருமாள், பொன்னஞ்சிலை சேர் நுதலியர் வேள் சேலர் சேரலர்கோன் எங்கள் சேரலர்கோன் எங்கள் குலசேகரன் என்றே கூறு. இன்னமுது ஊட்டுகேன் இங்கே வா பைங்கிளியே, தென்னரங்கன் பாடவல்ல சீர்பெருமாள், பொன்னம் சிலை சேர் நுதலியர் வேள் சேரலர்கோன் எங்கள் குலசேகரன் என்றே கூறு. பைங்கிளியே அப்படின்னு பைங்கிளியை கூப்பிடுறார். என்ன சொல்லணும்? பொன்னஞ்சிலை சேர் நுதலியர்வேள், பொன்னம் சிலை சேர், அழகிய வில்லை போன்ற உருவத்தை உடைய நுதலியர் இல்லை நெற்றியை உடைய நெற்றியை உடைய பெண்கள் வேள், பெண்களால் காமுறப்படுபவர் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கிறவங்க. பொஞ்சிலை நூஸ் பொஞ்சிலை சேர் நுதலியர் வேள், அழகிய பெண்களால் விரும்பப்படுபவர். சேரலர்கோன் சேரநாட்டு தலைவன் ராஜா, எங்கள் குலசேகரன் என்று கூறு. எங்கள் குலசேகரன் என்று சொல்லு. இது பைங்கிளியை சொல்கிறார். பைங் பைங்கிளியே பொன்னஞ்சிலை சேர் நுதலியர் வேள் சேரலர்கோன் எங்கள் குலசேகரன் என்று கூறு. அப்படின்னு நீ பண்ணேன்னா இங்கே அவர் யார்? தொன்ன தென்னரங்கன் பாடவல்ல சீர் பெருமாள். அது மாத்திரமல்ல, அவர் ஸ்ரீரங்கத்து பெருமான் மேலே அழகிய பாசுரங்களை இயற்றிய பெருமையுடைய பெருமான் அவர். யார்? பொன்னம் சிலை, திருப்பி படிக்கிறேன், பைங்கிளியன் கூப்பிட்டுட்டு பொன்னம் சிலை சேர் நுதலியர் வேள் சேரலர்கோன் எங்கள் குலசேகரன் தென்னரங்கம் பாடவல்ல சீர் பெருமாள் என்றே கூறு. அப்படி சொன்ன அப்புறம் இங்கே வா இன்னமுது ஊட்டுகேன், என்னிடம் வந்தா உனக்கு இனிய அமுது கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறேன். அர்த்தமானது உங்களுக்கு? பாசுரம் திருப்பி படிக்கிறேன் அதை. இன்னமுது ஊட்டுகேன் இங்கே வா பைங்கிளியே, தென்னரங்கம் பாடவல்ல சீர் பெருமாள், பொன்னஞ்சிலை சேர் நுதலியர்வேள் சேரலர்கோன் எங்கள் குலசேகரன் என்றே கூறு. இன்னொரு தனியன் இருக்கு, அதையும் பார்த்துடலாம்.
இப்படி இருக்காது. ஆரம் கெட பரன் அன்பர் கொள்ளார் என்று அவர்களுக்கே வாரம் குட வாரம் கொடு குடப்பாம்பிற்கையிட்டவன் மாற்றலரை வீரம் கெடுத்த செங்கோல் கொல்லிகாவலன் வில்லவர்கோன் சேரன் குலசேகரன் முடிவேந்தர் சிகாமணியே. ஆரம் கெட பரன் அன்பர் கொள்ளார் என்று அவர்களுக்கே வாரம் கொடு குடப்பாம்பிற்கையிட்டவன் மாற்றலரை வீரம் கெடுத்த செங்கோல் கொல்லிகாவலன் வில்லவர்கோன் சேரன் குலசேகரன் முடிவேந்தர் சிகாமணியே. எல்லாம் குலசேகரரை பற்றி சொல்கிறது. ஆரம் கெட பரன் அன்பர் கொள்ளார் என்று அவர்களுக்கே வாரம் கொடு குடப்பாம்பிற்கையிட்டவன். இது ஒரு நிகழ்ச்சி. இவர் ராஜா, இவர் ராஜா, இவருடைய மாலை ஒன்று தொலைஞ்சு போயிடுது. அப்போது ராஜா ராஜாவினுடைய உதவியாளர்கள் அமைச்சர்கள்லாம் வச்சுக்கலாம். எல்லாரும் சொல்கிறா, சுவாமி நீ ரொம்ப இடம் கொடுத்து வச்சிருக்கிறே, இந்த வைஷ் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் அவர்கள் தான் உங்கள் இந்த மாலையை எடுத்திருக்கா அப்படின்னு இவெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டான். இவர் சொல்கிறார் அதுக்கு பதிலாக, ஆரம் கெட மாலை அப்படி தொலைந்து போக பரன் அன்பர் கொள்ளார், பெருமானுடைய அடியார்கள் இந்த காரியத்தை செய்து மா செய்திருக்க மாட்டார்கள் என்று அவர்களுக்கே வாரம் கொடு குடப்பாம்பிற்கையிட்டவன். அவர்களுக்காக ப கச்ச தானே வாதிடும்படியா வாரம் கொடுன்னா அவர்கள் பக்கம் நின்று குடம்பாம்பிற்கையிட்டவன். பாம்பு குடத்தில் கைவிட்டார். என்னோட ஸ்ரீ வைஷ்ணவர்கள் இந்த மாலையை திருடி இருக்க மாட்டார்கள் என்று அவர்களுக்காக பாம்புகள் நிறைந்த ஒரு குடத்தில் கைவிட்டவர். அப்படிப்பட்டவர், அவ்வளோ பெரிய வைஷ்ணவர் அவர் அப்படின்னு அர்த்தம் முடியும். அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன். ஆரம் கெட பரன் அன்பர் கொள்ளார் என்று அவர்களுக்கே வாரம் கொடு குடப்பாம்பிற்கையிட்டவன். அப்படிப்பட்டவர். மாற்றலரை வீரம் கெடுத்தவர். மாற்றலை எதிரிகளுடைய வீரத்தை போக்கியவர். நம்ம பெரிய வீரம் மிக்கவர்னு அவள் நினச்சின்னு இருப்பாள். அந்த நினப்பதெல்லாம் நினப்பெல்லாம் போக்கும்படியாக வெற்றி கொள்பவர். செங்கோல், நல்ல ஆட்சியை நடத்துவர். செங்கோல்னா என்ன அர்த்தம்? சிறந்த ஆட்சி, நியாயமான நான் அரசாளுபவர். கொல்லிகாவலன் வில்லவர்கோன், கொல்லி அவருடைய ஊர் பேர், அதனுடைய காவலன் வில்லவர்கோன், வில்வித்தை தெரிந்தவர்களுக்கெல்லாம் தலைவர். சேரன், சேர நாட்டை ஆண்டு ஆளுகின்ற குலசேகரன். அப்படிப்பட்ட குலசேகரர் இருக்காரே, அவர் முடிவேந்தர் சிகாமணியே, அழகிய கிரீடங்களை உடைய ராஜாக்களுடைய சிகாமணி. சிகாமணின்னா முடியில் தரிக்கிற ஒரு வஸ்து, முடியில் தரிக்கிற ஒரு மணி. அவ்வளோ உயர்ந்தவர். எல்லா எல்லா அரசர்களாலும் தலையால் வணங்கப்படுபவர் அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். யார் எல்லா ராஜாக்களுக்கும் அவர் ஒரு சிகாமணி, சிகையை அழகுபடுத்துகிற ஒரு மணி போன்றவர். அதான் வெறும் குலசேகர ஆழ்வாரை பற்றி படிக்கலாம்னு நினைக்கிறேன். ஆரம் கெடப்பரன் நண்பர் கொள்ளார் என்று அவர்களுக்கே வாரம் கொடு குடப்பாம்பிற்கையிட்டவன் மாற்றலரை வீரம் கெடுத்த செங்கோல் கொல்லிகாவலன் வில்லவர்கோன் சேரன் குலசேகரன் முடிவேந்தர் சிகாமணியே. தனிய நாய் தனியனாயிடுத்து. இப்போ பாசுரத்துக்கு போவோம். முதல் பாசுரம் ஸ்ரீரங்கநாதன் சேவையை நாடுதல். இதுதான் முக்கியமான விஷயம். பெருமாள் மேலே, ஸ்ரீரங்கத்து பெருமாள் மேலே அவருடைய பக்திக்கு எடுத்துக்காட்டாக பல பாசுரங்கள் இருக்குது. இதையும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ ஸ்ரீரங்கநாதன் சேவையை நாடுதல். இந்த பாசுரத்தில் என்ன சொல்கிறார் பாருங்க. இருள் இரிய சுடர்மணிகள் இமக்கும் நெத்தி இனத்துத்தி அணிபணம் ஆயிரங்களார்ந்த அரவரச பெருந்தோதி அனந்தன் என்னும் அணிவிளங்கும் உயர் வெள்ளை அணையை மேவி திருவரங்கப் பெருநகருள் தெண்ணீர் பொன்னி திரைக்கையால் அடிவருடப் பள்ளி கொள்ளும் கருமணியை கோமளத்தை கண்டுகொண்டு என் கண்ணினைகள் என்று கொலோ களிக்கு நாளே. இருள் இரிய சுடர்மணிகள் இமைக்கும் நெற்றி இனத்துத்தி அணிபணம் ஆயிரங்களார்ந்த அரவரசப் பெருஞ்சோதி அனந்தன் என்னும் அணிவிளங்கும் உயர் வெள்ளை அணையை மேவி திருவரங்கப் பெருநகருள் தெண்ணீர் பொன்னி திரைக்கையால் அடிவருடப் பள்ளி கொள்ளும் கருமணியை கோமளத்தை கண்டுகொண்டு என் கண்ணிரைகள் என்ன கொலோ கழிக்கும் நாளே. அர்த்தம் பண்ணிக்கிற போது திருவரங்க பெருநகருள் ஸ்ரீரங்கம் என்கிற பெரிய திவ்ய தேசத்தில் இருள் இரிய சுடர்மணிகள் இமைக்கும், இருள் சிதறி போகும்படியாக ஒளிவிடுகின்ற மணிகள் இருக்கின்ற நெற்றி, நெற்றியையும், அதாவது திருவனந்தாழ்வானை பற்றி சொல்கிறார் இதெல்லாம். திருவனந்தாழ்வான் இப்படி இருக்க, இருள் இரிய சுடர்மணிகள் இமைக்கும் நெற்றி, இமைக்கும் நெற்றினா பிரகாசித்து கொண்டிருக்கிற நெற்றி. இனத்துத்தி, இனத்துத்தின்னா நல்ல உயர்வான புள்ளிகள் இருக்கும் அந்த படத்துலலாம். இனத்துத்தி அதாவது துத்தின்னா புள்ளிகள், சிறந்த புள்ளிகளையும் அணி பணம் ஆயிரங்கள் ஆர்ந்த அழகான ஆயிரம் படங்களையும் உடையவர் அவர்.
அர்த்தமானது உங்களுக்கு. இருள் இரிய சுடர்மணிகள் இமைக்கும் நெற்றி இனத்துத்தி அணிபணங் ஆயிரங்களார்ந்த அரவரச பெருஞ்சோதி அனந்தன் என்னும் அரவு அரசன் பாம்புகளுக்கெல்லாம் தலைவன் பெருஞ்சோதி மிகுந்த தேஜஸை உடையவனான அனந்தன் என்னும் திருவனந்தாழ்வான் என்கிற அனந்தன் என்னும் அணிவிளங்கும் உயர் வெள்ளை அணையை மேவி அணிவிளங்கும் அழகாக அழகை காட்டுகிற உயர்ந்த வெண்ணிறமான திருப்படுக்கை. அதான் அர்த்தம். அணிவிள அணின அழகு, அணிவிளங்கும் அழகு பிரகா அழகு அழகோடு விளங்குகிறன்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். உயர் வெள்ளை அணையை மேவி, அது வெண்மையான அந்த படுக்கையை மேவி ஆச்சா அதில் படுத்துட்டு இருக்கிற பெருமாள். அதுக்கப்புறம் தென்னீர் பொன்னி, மேலே திருவரங்க பெருநகருள் படிச்சுட்டோம் அர்த்தம். தென்னீர் பொன்னி தெளிந்த நீரை உடைய காவிரி ஆறு. தென்னீர் பொன்னி திரு கைகளால் அடிவருட திரை, திரைனா அலைகள் என்கிற கைகளால் எம்பெருமானுடைய திருவடிகளை பிடி பிடிக்க, எம்பெருமானுடைய திருவடிகளை வருட அர்த்தமாக உங்களுக்கு. திரை கையால், திரைனா அலைகள், அலைகள் என்கிற கைகளால் எம்பெருமானுடைய திருவடியை வருடும்படியாக பள்ளி கொள்ளும் திருக்கண் வளர்ந்து திரு திருக்கண் வளர்ந்து கொண்டிருக்கிற கருவேணியை சரி கருமணியை திரைக்கையால் அடிவடர பள்ளி கொள்ளும் கருமணியை கருமையான என்மணியை கோமளத்தை சௌகுமார்யமே வடிவெடுத்தான பெரிய பெருமாள். ம கருமணினா நீலமணியை போன்ற நிறத்தை உடையவன், கோமளத்தைனா எப்பொழுதும் இளமை துடுப்போடு இருப்பவன். அவனை என் கண்ணினைகள் கண்டுகொண்டு, என்னுடைய இரண்டு கண்களும் அவனை கண்டுகொண்டு எண்ணுகொலோ கழிக்கும் நாளே, கழிக்கும் நாள் எண்ணுகொல், கழித்து போகிற ஆனந்தம் அடைகின்ற நாள் எப்பொழுது. திரைக்கையால் அடிவருடப் பள்ளி கொள்ளும் கருமேனியை கோமளத்தை என் கண்ணினைகள் கண்டுகொண்டு கழிக்கும் நாள் எண்ணுகொலோ. அர்த்தமாக நினைக்கிறேன். பாசுரம் படிக்கலாமா? இருள் இரிய சுடர்மணிகள் இமைக்கும் நெற்றி இனத்துத்தி அணிபணங் ஆயிரங்களார்ந்த அரவரச பெருஞ்சோதி அனந்தன் என்னும் அணிவிளங்கும் உயர் வெள்ளை அணையை மேவி திருவரங்கப் பெருநகருள் தென்னீர் பொன்னி திரைக்கையால் அடிவருடப் பள்ளி கொள்ளும் கருமணியை கோமளத்தை கண்டுகொண்டு என் கண்ணினைகள் எண்ணுகொலோ களிக்கு நாளே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.